Welcome Rajamaha விகாரை 2000 ஆண்டுகளுக்கு மேலான சிறப்பான வரலாற்றை கொண்டுள்ள பழமை வாய்ந்த விகாரையாகும். இந்த விகாரைக்குள் தேவநம்பிய திஸ்ஸ மன்னன் அரச மரம் ஒன்றை நட்டுள்ளமையால் இந்த புண்ணிய பூமிக்கு விகாரை தோன்றியுள்ளதாக வரலாற்று கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த விகாரையை உருவாக்குவதற்கு விஜயபாகு, பராக்கிரமபாகு மற்றும் தமிழ் மன்னனான ராஜேந்திரன் அவர்களினால் பாரிய ஒத்துழைப்பு வழங்கப்பட்டுள்ளதாக வரலாற்று பதிவுகளில் தகவல்கள் பதிவாகி உள்ளன.
வணக்கம். நாங்கள் இன்று திருகோணமலை பகுதியில் உள்ள welcome விகார ரஜமகா விகாரைக்கு தான் வருகை தந்துள்ளோம். இந்த விகாரையானது இலங்கையிலே மிகவும் ஒரு புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த பௌத்த விகாரையாக இலங்கையிலே உலக
2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பழமை வாய்ந்த ஒரு சிறப்பான விகாரையாக இலங்கையிலே திகழ்கின்றது.
பௌத்த பக்தர்கள் இந்த புண்ணிய ஸ்தானத்துக்கு வருகை தந்து பௌத்த வழிபாடுகளிலே ஈடுபடக்கூடிய ஒரு சிறப்பான விகாரையாக இந்த welcome விகாரை ரஜமகா விகாரை விளங்குகின்றது. ஆகையினால் தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த ரஜமகா விகாரைக்கு வருகை தந்து இங்குள்ள அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலூடாக வழங்குவதற்காகவே இன்றைய தினம் வருகை தந்திருக்கிறோம்.
සම්මා සම්බුද්ධස්ස. නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස.
நேபாள் நாட்டைச் சேர்ந்த ராகுல தேரர் அவர்கள்தான் இந்த விகாரையிலே பௌத்த பிரார்த்தனைகளை சிறப்பாக வழங்கிக் கொண்டு இந்த பகுதியில் உள்ள பக்தர்களுக்கு மிகவும் சிறப்பான மொழியிலே பௌத்த தொடர்பான விளக்கங்களை இந்த விகாரையிலே செய்கின்ற நேபாள் நாட்டைச் சேர்ந்த ராகுல தேரர் அவர்கள் தான் எமது welcome விகார ரஜமகா விகாரையிலே இன்று சிறப்பாக பௌத்த கடமைகளில் பிரார்த்தனை வழிபாடுகளிலே ஈடுபட்டு காணக்கூடியதாக இருக்கின்றது. Welcome விகார பகுதியைச் சேர்ந்த பௌத்த பக்தர்கள் இன்றைய தினம் இந்த விகாரைக்கு வந்து வழிபாடுகளிலே தானம், அதாவது சில் தானம் என்று சொல்வார்கள், அதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் காட்சியினை தான் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறது.
Welcome Rajamaha விகாரையின் விகாராதிபதி பூஜ்ய அம்பிட்டிய சிலவான்ச திஸ்ஸ ஸ்தவிர தேரர் அவர்களின் சிறப்பு உரையை இப்போது எமது யூடியூப் சேனலூடாக கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். அன்பார்ந்த அடியார்களே, கிழக்கு மாகாணத்தில் உள்ள மிகவும் வரலாற்று சிறப்புமிக்க பௌத்த விகாரையாக welcome Rajamaha விகாரை விளங்குகின்றது. இந்த விகாரை சுமார் 2000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு சிறப்பான விகாரையாக திகழ்கின்றது. இந்த விகாரை தேவநம்பிய தீச மன்னனால் கட்டப்பட்ட ஒரு சிறப்பான விகாரையாக கூட இந்த விகாரை திகழ்கின்றது. இந்த விகாரை உருவாக்குவதற்கு விஜயபாகு, பராக்கிரமபாகு மற்றும் தமிழ் மன்னனான ராஜேந்திரன் அவர்களால் பாரிய ஒத்துழைப்பு வழங்கப்பட்ட ஒரு சிறப்பான விகாரையாக இந்த விகாரை திகழ்கின்றது. இந்த விகாரை தரிசனங்களில் ஈடுபடுவதற்காக பக்தர்கள் அனைத்து பாகங்களில் உள்ள பக்தர்கள் இந்த விகாரைக்கு வருகை தருகின்றமை ஒரு சிறப்பான விடயமாக அமைகின்றது.